ததர vaiyathu vaazhveergal நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. vaiyathu vaazhveergal நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி, பைய துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணும் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை ஸ்ரோதோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, உய்யுமாறில் நீ உகந்தேலொரும் பாவாய், உய்யுமாறில் நீ உகந்தேலொரும் பாவாய், vaiyathu vaazhveergal.
ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ குருபியோ நமஹ. Thirupaavai pasuram 2 பொருள்: திருமால் கண்ணனாக அவதரித்து ஆயர்பாடியில் வாழும் சிறுமகிலே, நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்கு நாம் செய்த பாவையை வணங்கி விரதமிருக்கும் முறைகளை கேளுங்கள். நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்கக்கூடாது, அதிகாலையிலே நீராடி விட வேண்டும், கண்ணில் மை தீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது. மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே சொந்தம். தீய செயல்களை மனதாலும் எண்ணக்கூடாது. தீய சொற்களை சொல்வது கூட பாவம். அதனால் பிறரை பற்றி கோல் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்றும் சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும் என்பதே இப்பாசுரத்தின் பொருள்.